இது வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி முப்பத்தாயிரத்துக்கு கொடுத்துடலாம். இது வந்து சென்சார் இல்லாத வண்டி, சாதா இன்ஜின் தான் இது. இந்த வண்டி எடுக்கணும்னா ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் முன்பணமே தேவையில்லைங்க. வெறும் ஐயாயிரம் ரூபா இருந்தால் போதும், இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். படா தோஸ்து ஐ த்ரீ லைஃப் டேக்ஸ் வண்டி இருபத்தையாயிரம் இருந்தால் போதும், நீங்கள் அசோக் லேலண்டில் படா தோஸ்து நீங்கள் எடுத்துக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபதுல பிஎஸ் ஃபோர் இன்ஜின் இது, பிஎஸ் சிக்ஸ் கிடையாது, பிஎஸ் ஃபோர் இன்ஜின், சாதா இன்ஜின் தான் இது. புது தொட்டி புது சைடங்களோட இருக்கு. நாலு டயரும் புது டயரோட போட்டு கொடுத்துடலாம் உங்களுக்கு. வெறும் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. ரெண்டு லட்சம், மூணு லட்சம், ரெண்டரை லட்சம், ஒன்றரை லட்சம் இதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தாயிரத்துக்கு கொடுத்துடலாம் இந்த வண்டி. இது எப்படி இருக்குன்னா வண்டி ஷோரூம் கண்டிஷன் இந்த வண்டி இருக்கும் உங்களுக்கு. மற்ற டீலரை விட நம்ம கிட்ட வண்டியும் ரேட்டு கம்மியாகவும் இருக்கும், வண்டியும் தரமாக கொடுத்துட்டு இருக்கிறோம். அந்த அளவுக்கு நம்பி வரலாம் நீங்கள். அனைவருக்கும் வணக்கம். சேலத்தில் ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங்கில் இருக்கிறோம். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா டாடா ஏசி, பிக்கப்பு, தோஸ்து, மகேந்திராவில் ஜீட்டோ, சுப்ரோ, ஆம்னி, இந்த மாதிரி சின்ன சின்ன வண்டிங்க எல்லா வண்டியுமே நம்மக்கிட்ட இருக்குது. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுசும் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி உங்களுக்கு லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி லோனுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Aadhaar card, PAN card, licence இதுதான் மெயினாக கேட்பாங்க. மெயினாக லோன் போடுறதுக்கு சிவில் இல்லாத இருக்கணும். சிவில் இல்லாத இருந்தால் நாங்கள் உங்களுக்கு லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம். நம்மக்கிட்ட வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரத்துலேருந்து ஏழரை லட்சம் எட்டு லட்ச ரூபா வரைக்குமே நம்மக்கிட்ட எல்லா பட்ஜெட்லையுமே வண்டி இருக்குது. சப்போஸ் இந்த வண்டிங்களுக்கு தொட்டி வேணாம், எங்களுக்கு கண்டெய்னர் தான் வேணும், கண்டெய்னராக போட்டு கொடுத்துடலாம். கண்டெய்னராக இருக்கிற வண்டிக்கு எங்களுக்கு தொட்டி தான் வேணும், தொட்டி கேட்டாலும் நம்மகிட்ட தொட்டி வச்சிருக்கோம், தொட்டி புது தொட்டியாக போட்டு கொடுத்துடலாம். அதேமாதிரி நாலு டயர் கேட்டாலும் நாலு டயர் போட்டு கொடுத்துருவோம். நீங்கள் கஸ்டமர் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கிட்ட வண்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்ஜினுக்கு முதல் கொண்டு உங்களுக்கு வாரண்டி கேரண்டியோட கொடுத்துடலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு நாங்கள் தெளிவான வண்டி கொடுத்துட்டுருக்குறோம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு எல்லாமே தெரியும். கடைசி வரைக்கும் நீங்கள் இருந்து பாருங்கள், உங்களுக்கு ஒவ்வொரு வண்டியுமே உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாகவே தான் இருக்கும். உங்களுக்கு ஒரு ஐயாயிரம் முன்பணம் இருந்தால் போதும். நீங்கள் ஒரு சில வண்டிங்க ஒரு சின்ன சின்ன தொழிலெலாம் பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் சின்ன சின்ன வண்டிக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு ஐயாயிரம் முன்பணம் இருந்தால் கூட போதும், நீங்கள் எடுத்துக்கலாம். இது எங்கே இருக்குன்னா சேலத்தில் ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங்கில் இருக்குது. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரயில்வே சேலம் ரயில்வே ஜங்ஷன்லேருந்து இரும்பாலை ஸ்டீல் பிளான்ட் போகிற வழியில் ஆவின் பால் பண்ணிக்கு அப்படியே ஆப்போசிட்டில் ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங்கில் இருக்குது. உங்களுக்கு சப்போஸ் நீங்கள் நீங்கள் வெளியூர்லேருந்து நீங்கள் வரேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா எங்களுக்கு முன்னாடியே கைட் பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு நாங்கள் டிரைவர் போட்டு நாங்கள் பிக்கப் பண்ணி நாங்கள் கூட்டிகிட்டு வந்து காமிச்சு திரும்ப உங்களுக்கு ட்ராப் பண்ணிடுவோம். ஆஃபீஸ் டைம் பார்த்தீங்கன்னா காலையில் பத்து மணிலேருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும். நீங்கள் எந்த டைம் வேணாலும் நீங்கள் கால் பண்ணலாம், நாங்கள் பேசி உங்களுக்கு இது பண்ணிக்கலாம். அதனால் நீங்கள் வந்து எங்கே நீங்கள் வண்டி வாங்கலாம் என்னன்னு நீங்கள் தேடிட்டு இருப்பீங்க. அதனால் நீங்கள் எங்கே பா இருந்தாலும் சரி சேலத்தில் ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங் வாங்க. நம்பி வந் வந்தீங்கன்னா உங்களுக்கு நம்பிக்கையோடு நாங்கள் உங்களுக்கு வண்டி தருவோம். அந்த அளவுக்கு எங்கே இருக்குன்னா சேலத்தில் ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங் வாங்க. நன்றி, வணக்கம். இது அசோக் லேலண்ட் தோஸ்து நாலு போல்ட் வண்டி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி, எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் லைவ்ல இருக்குது. இது வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஏழு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஒரு ஆறே முக்கால் லட்சம் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம். இருபத்தையாயிரம் முன்பணம் இருந்தால் போதும், இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். வெறும் இருபத்தையாயிரம் இருந்தால் போதும், எடுத்துக்கலாம். நீங்கள் நாலு டயருமே உங்களுக்கு ஒரு அரை பட்டன் இருக்கும். உள்ள இன்டீரியர் எல்லாமே நல்லாயிருக்கும்.
நாலு டயருமே அரை பட்டனு, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குது. இது எங்கே இருக்குன்னா சேலத்தில் ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங்கில் கிடைக்கும். டாட்டாவில் இன்ட்ரா we thirty வண்டி இது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடலு, டிஎன் அறுபத்தெட்டு நம்பர் இது. கும்பகோணம் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரு. இப்போ தான் ஸ்டிக்கர் ஒர்க்கிங்காக எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் லைவ்ல இருக்குது. இது வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஆறு லட்சத்தி இருபத்தாயிரத்து கொடுத்துடலாம். இருபத்தையாயிரம் முன்பணம் இருந்தால் போதும், இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். டாட்டாவில் இன்ட்ரா we thirty, புது தொட்டி புது சைடங்களோட இருக்குது. நாலு டயரும் புது டயரோட போட்டு கொடுத்துடலாம் உங்களுக்கு. இது வண்டி எங்கே இருக்குன்னா சேலத்தில் ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங்கில் கிடைக்கும். லோன் ஒரு இருபத்தாயிரம் இருந்தால் போதும், இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். ஆறு லட்ச ரூபா வரைக்கும் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம். இது அசோக் லேலாண்டு படா தோஸ்த் வண்டி, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடலு, டிஎன் எண்பத்தெட்டு ரெஜிஸ்ட்ரேஷனு, புது தொட்டி புது சைடங்களோட இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டி, ரெண்டு வருஷம் எஃப்சி ஒரு வருஷம் இன்சூரன்ஸில் கொடுத்துடலாம். இது வண்டி எங்கே இருக்குன்னா சேலத்தில் ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங்கில் கிடைக்கும். இது வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஏழு லட்சத்தி இருபத்தாயிரத்துக்கு கொடுத்துடலாம். படா தோஸ்து ஐ த்ரீ லைஃப் டேக்ஸ் வண்டி. உங்களுக்கு லோன் பார்த்தீங்கன்னா ஏழு லட்ச ரூபா வரைக்கும் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம். இருபத்தாயிரம் இருந்தால் போதும், இந்த நீங்கள் அசோக் லேலாண்டில் படா தோஸ்து நீங்கள் எடுத்துக்கலாம். புது தொட்டி புது சைடாங்கில் நாலு டயர் புது டயரோட இருக்கும். ரெண்டு வருஷம் எஃப்சி ஒரு வருஷம் இன்சூரன்ஸோட கொடுத்துடலாம் இந்த வண்டி. மகேந்திரால extra long one point seven pickup இது. ரெண்டாயிரத்தி இருபது மாடலு, ரெண்டு ஓனரு, எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் எடுத்து கொடுத்துடலாம். புது தொட்டி புது சைடாங்களோட்டு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபதுல பிஎஸ் ஃபோர் இன்ஜின் இது. பிஎஸ் சிக்ஸ் கிடையாது, பிஎஸ் ஃபோர் இன்ஜின், சாதா இன்ஜின் தான் இது. இது நாலு டயர் புது டயரோட கொடுத்துடலாம். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஏழு லட்சத்தி நாற்பதாயிரத்துக்கு வண்டி நாங்கள் கொடுத்துடலாம். ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் முன்பணம் இருந்தால் போதும், இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். ஏழு லட்சத்தி இருபத்தையாயிரம் வரைக்கும் அந்த வண்டிக்கு நம்ம லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம். பதினஞ்சாயிரம் இருந்தால் நீங்கள் பொலிரோ பிக்கப் நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். புது தொட்டி புது சைடாங்கில் நாலு டயர் புது டயரோட போட்டு கொடுத்துடலாம். இது எங்கே இருக்குன்னா சேலத்தில் ஆசிர் ஆட்டோ கன்சல்ட்டிக்கு வாங்க. ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம் முன்பணம் இருந்தால் போ போதும், நீங்கள் ஒரு முதலாளியே ஆயிடலாம். டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, ரெண்டு ஓனரு, எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம், புது தொட்டி புது சைடங்களோட இருக்குது. உள்ள இன்டீரியர் சீட் கவர் எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்கும். நாலு டயரும் புது டயரோட போட்டு கொடுத்துடலாம். இது வண்டி எங்கே இருக்குன்னா சேலத்தில் ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங்கில் கிடைக்கும். இந்த வண்டி எடுக்கணும்னா ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் முன்பணமே தேவையில்லைங்க. வெறும் ஐயாயிரம் ரூபா இருந்தால் போதும், இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். வெறும் வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பதாயிரம் இந்த வண்டியோட விலை. மூணு லட்சத்தி எழுபத்தையாயிரம் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம் உங்களுக்கு. வெறும் ஐயாயிரம் ரூபா இருந்தால் இருந்தால் போதும், இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி பார்த்தீங்கன்னா புது தொட்டி புது சைடாங்களோட இருக்கும். நாலு டயர் புது டயரு, உள்ள இன்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கும். ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. டாடா ஏஸ் கோல்டு, சென்சார் இல்லாத வண்டிங்க. நீங்கள் வெறும் ஐயாயிரம் வச்சுக்கிட்டு வண்டி ஏதாவது எடுக்கணும்னு தேடிட்டு இருந்தீங்கன்னா வேற எங்கேயுமே போகாதீங்க. சேலத்தில் ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங்க்கு வாங்க. நீங்கள் நம்பி வாங்க, உங்களுக்கு கேரண்டியோட வண்டி கொடுக்கலாம். மகேந்திரா ஜீட்டோ ப்ளஸ்ஸு பெரிய தொட்டி இது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி இது. எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் எடுத்து கொடுத்துடலாம். இது எங்கே இருக்குன்னா சேலத்தில் ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங்கில் கிடைக்கும். டீசல் வண்டி இது.
பெட்ரோல் வண்டி கிடையாது, டா மகேந்திரா ஜீட்டோ டீசல் வண்டி, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடல். இது வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி இருபத்தாயிரத்துக்கு கொடுத்துடலாம். அந்த வண்டி புது தொட்டி புது சைடங்களோட இருக்குது. நாலு டயரும் புது டயரோட போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் உண்டு. நீங்கள் தமிழ்நாட்டில் தான் நீங்கள் எங்கே வந்தாலும் சரி லோன் அரேஞ்ச்மெண்ட் உங்களுக்கு நாங்கள் பண்ணி கொடுத்துடலாம். சின்ன சின்ன தொழில் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வந்து மைலேஜ் வந்து எங்களுக்கு ஒரு முப்பது கிலோமீட்டர் முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா நீங்கள் மகேந்திரால ஜீட்டோ அங்கே வந்து நீங்கள் எடுக்கலாம். இது எப்படி இருக்குன்னா வண்டி ஷோரூம் கண்டிஷன் இந்த வண்டி இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் அதனால் நீங்கள் வேறு எங்கேயும் போகாதீங்க, சேலத்தில் ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங் வாங்க. எனி டைம் உங்களுக்கு ஒரு இருபது முப்பது வண்டி கரண்ட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் எந்த வண்டினாலும் பாரு, ஜீட்டோலேயே ரெண்டு மூணு வண்டி வச்சிருக்கிறோம். உங்களுக்கு எந்த வண்டி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். மகேந்திரால ஜீட்டோ ரெண்டாயிரத்தி இருபது மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி, எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் லைவ்ல இருக்குது. இது எங்கே இருக்குன்னா சேலத்தில் ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங் கிடைக்கும். பாருங்க, இந்த வண்டி லைட் வெயிட் போட்டு ஓடின வண்டி தான், கண்டெய்னர் பாடியோட இருக்குது. இது வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்ச ரூபாய் கொடுத்தலாம். ஐம்பதாயிரம் ரூபா இருந்தால் இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த வண்டியை நீங்கள் பெட்ரோல் வண்டின்னு நினைக்க வேணாம், இந்த வண்டி டீசல் வண்டி தான். அது மகேந்திரால ஜீட்டோ டீசல் வண்டி. இதுவும் நல்ல ஒரு மைலேஜ் தரக்கூடிய வண்டி தாங்க. இது ஒரு லிட்டர் டீசலுக்கு முப்பது கிலோமீட்டர் கேரண்டியாக உங்களுக்கு மைலேஜ் வரும். வண்டிக்கே உங்களுக்கு கேரண்டியோட நான் வண்டி கொடுக்கலாம் உங்களுக்கு. மேஜிக் ஐரஸ் இது டாடா கம்பெனியில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, மூணு ஓனரு, பியூர் ஓன் போர்டு வண்டி, அஞ்சு சீட்டு கெப்பாசிட்டியோடு இருக்கும். எல்லா சீட்டும் அஞ்சு சீட்டுமே புது சீட்டு கவரோட போட்டு நீட்டாக இன்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்கும். இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குதுங்க. Pure own board. இது வண்டி எங்கே இருக்குன்னா சேலத்தில் ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங் இருக்குது. இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். இது வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்சம், மூணு லட்சம், ரெண்டரை லட்சம், ஒன்றரை லட்சம் இதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தாயிரத்துக்கு கொடுத்தலாம் இந்த வண்டி. இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, வண்டி ஓட்டி பாருங்க, அந்த அளவுக்கு உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும் வண்டி. இது டாடா ஏசி ஹெச்டி வண்டி. இது ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, சாதா இன்ஜினு, சென்சாரே கிடையாது. இது ரெண்டு வருஷம் எஃப்சி ஒரு வருஷம் இன்சூரன்ஸில் எடுத்து கொடுத்துடலாம். இது எங்கே இருக்குன்னா சேலத்தில் ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங்கில் கிடைக்கும். இது வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி எழுபத்தாயிரத்துக்கு கொடுத்துடலாம். ஒரு பதினஞ்சாயிரம் பத்தாயிரம் ரூபா இருந்தால் போதும், அந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். நாலு டயரும் உங்களுக்கு முக்கால் பட்டுன்னு இருக்கும். ஒரு எழுபது எழுபத்தஞ்சு காசு பட்டனோட்டு இருக்கும். புது தொட்டி, புது சைடாங்கள் எல்லாமே வண்டி குட் கண்டிஷனில் இருக்கும். டிஎன் தொண்ணூற்றி மூணு நம்பர், மேட்டூர் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இது. இது வண்டி எங்கே இருக்குன்னா சேலத்தில் ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங் கிடைக்கும். இது எங்கே இருக்குன்னா ரயில்வே சேலம் ரயில்வே ஜங்ஷன்லேருந்து இரும்பால போகிற வழியில் ஆவின் பால் பண்ணைக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது. டாடா ஏசி ஹெச்டி வண்டி இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, மூணு ஓனரு, எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம்ல எடுத்து கொடுத்துடலாம். இது வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி முப்பத்தாயிரத்துக்கு கொடுத்துடலாம். இது வந்து சென்சார் இல்லாத வண்டி, சாதா இன்ஜின் தான் இது. இது எங்கே இருக்குன்னா சேலத்தில் ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங்கில் கிடைக்கும். வெறும் ரெண்டு லட்சத்தி முப்பத்தாயிரத்துக்கு கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் டாடா ஏசி ஹெச்டி வண்டி இது. புது தொட்டி போட்டுருக்குறோம், புது சைடங்களோட இருக்கு. நாலு டயரும் ஒரு ஐம்பது அறுபது காசு பட்டனோடய இருக்கும். கம்மி பட்ஜெட்டில் உங்களுக்கு வண்டி வேணும்னா வேற எங்கேயும் போகாதீங்க, சேலத்துக்கு ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங் வாங்க, எடுத்துக்கலாம் நீங்கள். மகேந்திரால மேக்ஸிமம் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, மூணு ஓனரு, எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் லைவ்ல இருக்குது. புது தொட்டி போட்டு கொடுத்துடலாம் அந்த வண்டிக்கு. எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஒரு லிட்டர் டீசலுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் மைலேஜ் வரும் இந்த வண்டி. மகேந்திரா வண்டி இது, மகேந்திரால மேக்ஸிமம் வண்டி. இது எங்கே இருக்குன்னா சேலத்தில் ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங்கில் கிடைக்கும் இந்த வண்டி. வண்டி எங்கேயாவது ரொம்ப லோ பட்ஜெட்டில் நீங்கள் எங்கேயாவது பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அது எங்கேயும் நீங்கள் போக தேவையில்ல. சேலத்தில் ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங் வாங்க, வெறும் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. இதுலேருந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குமோ உங்களுக்கு அந்த அளவுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துடலாம். இது எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லாத இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் உங்களுக்கு லைவ்ல எடுத்து கொடுத்துடலாம். உங்களுக்கு நாலு டயரும் புது டயர் போட்டு கொடுத்துடலாம், புது தொட்டி போட்டு கொடுத்துடலாம். இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க. நேரில் வந்து பாருங்க, வண்டி இன்ஜின்லாம் குட் கண்டிஷனில் இருக்கும், ஓட்டி பாருங்க. இவங்க கம்மியாக கொடுக்குறாங்களே, ஒருவேளை இன்ஜின்லாம் எப்படி இருக்கும் என்னன்னு கூட நீங்கள் பார்க்கவே தேவையில்ல. இன்ஜினுக்கு உங்களுக்கு வாரண்டியோட கொடுக்குறேன் இந்த வண்டிக்கு. மகேந்திரால சுப்ரோ ப்ராஃபிட் இருக்கு, ஃப்ரண்ட்டில் கட்டு வண்டி இது. சேலம் நம்பர், ரெண்டு ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே உங்களுக்கு ஒரு பத்து மாதம் லைவ்ல இருக்குது. இது வண்டி கண்டெய்னராக இருக்கும். இது ஓப்பன் பாடியாக வேணாலும் போட்டு கொடுத்துடலாம், உங்களுக்கு கண்டெய்னராக வேணாலும் கொடுத்துடலாம். இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் மூணு லட்சத்தி எழுபத்தையாயிரத்துக்கு கொடுத்துடலாம். ஒரு மூன்றரை லட்ச ரூபாய்க்கு லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம். இருபத்தையாயிரம் முன்பணம் இருந்தால் போதும், இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். நாலு டயரும் புது டயரு, ஃபுல்லாக கண்டெய்னரோட இருக்கும். உங்களுக்கு கண்டெய்னராக வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை தொட்டியாக வேணாலும் எடுத்துக்கலாம். இது வண்டி எங்கே இருக்குன்னா சேலத்தில் ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங்கில் கிடைக்கும். டாடா ஏஸ் கோல்டு டிஎன் பதினஞ்சு எம்ஏ இருபத்தொன்று அறுபத்தொம்போது, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடலு, சிங்கிள் ஓனரு, புது தொட்டி புது சைடங்களோடு இருக்குது. ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸில் எடுத்து கொடுத்துடலாம். இது வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நாலு லட்சத்தி இருபத்தையாயிரத்துக்கு கிடைக்கும். இது லோன் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா வரைக்கும் உங்களுக்கு லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம். வெறும் பாஞ்சாயிரம் ரூபா முன்பணம் இருந்தால் போதும், இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். சப்போஸ் இந்த வண்டி எங்களுக்கு கண்டெய்னர் தான் வேணாலும் கண்டெய்னர் கொடுத்துடலாம், இல்லை தொட்டியாக வேணாலும் தொட்டியாக கொடுத்துடலாம். இன்ஜினுக்கு வாரண்டியோட கொடுக்குறோம் உங்களுக்கு. இன்ஜினு, சாசி, கீர் பாக்ஸ் எல்லாம் உங்களுக்கு இன்ஜினுக்குலாம் இந்த வண்டின்னு கிடையாதுங்க. நீங்கள் எந்த வண்டி எடுத்தாலுமே உங்களுக்கு வாரண்டியோட கொடுத்துர்லாங்க. இது எங்கே இருக்குன்னா சேலத்தில் ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங்கில் கிடைக்கும். வெறும் பதினஞ்சாயிரம் முன்பணம் இருந்தால் போதும், இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். மாருதி சுசுகியில் ஆம்னி இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு, மூணு ஓனரு, பெட்ரோலு கேஸ் என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. நாலு டயரும் புது டயரோடு இருக்கும். பம்பரு, கேரியரு எல்லாமே எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் எல்லாமே இருக்கும். இது வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரத்துக்கு கொடுத்துடலாம். பியூர் ஒன் போர்டு, அடிபடாத வண்டி, ஒரிஜினாலிட்டி பெயிண்டோடயே இருக்கும். இது வண்டி எங்கே இருக்குன்னா சேலத்தில் ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங் கிடைக்கும். சப்போஸ் ஆம்னி car எடுக்கிறோம், லோன் கிடைக்குமா கிடைக்காதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கவே தேவையில்ல. இந்த வண்டிக்கும் லோன் உங்களுக்கு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம். இது எங்கே இருக்குன்னா சேலத்தில் ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங் கிடைக்கும். லோ பட்ஜெட்டில் நீங்கள் ஏதாவது ஆம்னி ஏதாவது பார்த்துட்டு இருக்கேன்னு சொன்னீங்கன்னா இந்த வண்டி எடுத்துக்கலாம், நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். சேலத்துக்கு வாங்க, ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங்கில் வந்தீங்கன்னா இது ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் தரமான வண்டியை நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். என்கிட்ட வண்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்ஜினுக்கு முதல் கொண்டு உங்களுக்கு வாரண்டி கேரண்டியோட கொடுத்துடலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு நாங்கள் தெளிவான வண்டி கொடுத்துட்டுருக்குறோம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு எல்லாமே தெரியும். அதனால் நீங்கள் வந்து எங்கே நீங்கள் வண்டி வாங்கலாம் என்னன்னு நீங்கள் தேடிட்டு இருப்பீங்க. அதனால் நீங்கள் எங்கே பா இருந்தாலும் சரி சேலத்தில் ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங் வாங்க. நம்பி வந் வந்தீங்கன்னா உங்களுக்கு நம்பிக்கையோடு நாங்கள் உங்களுக்கு வண்டி தருவோம். அந்த அளவுக்கு இருக்குன்னா சேலத்தில் ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங் வாங்க. நன்றி, வணக்கம்.